அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இன்னைக்கு சூப்பரான 1 கிராம் கோல்டில் ஹெவி செட்டு ஆரம், சோக்கர், கம்மல் இந்த வீடியோலேயே காட்டுறேன். இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். இது ரொம்பவும் டிமாண்டான பீஸ் உறவுகளே. இந்த செட்டை நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் வீடியோ போட்ட ஒரே நாளில் காலியாயிரும். கிட்டத்தட்ட 100 செட்டுக்கு மேலே கையில் வச்சுட்டு தான் பேசுவோம். ஆனால் ஒரு வீடியோ ஒரே நாளில் டக்கு டக்கு டக்குன்னு காலி ஆயிரும். நிறைய பொண்ணு பிள்ளைங்க இந்த செட்டு வாங்கிட்டு போவாங்க. அவங்களோட கல்யாணத்துக்கு தாராளமாக இந்த செட்டு போட்டுட்டு ஜம்முன்னு நிற்பாங்க. அவங்க கல்யாணத்துக்காகவே வாங்கிட்டு போவாங்க. இந்தியா முழுக்க இலவச டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். இந்த செட்டுக்கு ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். எப்போ நீங்கள் திருப்பி கொடுத்துட்டாலும் பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். இது 1 கிராம் கோல்டு ஆரம், சோக்கர், கம்மல் உறவுகளே. நீங்கள் ஆரம் மட்டும் தனியாகவும் எடுத்துக்கலாம், சோக்கர் மட்டும் தனியாகவும் எடுத்துக்கலாம், செட்டாக சேர்த்து எடுத்துக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப டிமாண்டான பீஸ். இப்பவும் சொல்கிறேன், ரொம்ப டிமாண்டான பீஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில் இருக்குது. நீங்கள் மேப்பில் போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க வரவங்களே. ஏகப்பட்ட 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். ரெண்டு கண்ணு பத்தாது, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் அடுக்கி வச்சிருக்கோம். இந்தியா முழுக்க இலவசமாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். வெளிநாடுகளுக்கும் நாங்கள் அனுப்பிட்டு தான் இருக்கோம் உறவுகளே. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.